என்னுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்தின் பொது கருத்தான கொலை குற்றவாளியின் குடும்பத்தால் கொலையால் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தாருக்கு ஈட்டுத்தொகை தரப்பட்டு கொலை குற்றத்திலிருந்து விடுவிப்பதனால் என்ன நன்மை உள்ளது? இது பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அநீதி இழைப்பதாகாதா? இந்த கேள்விக்கு தக்க விளக்கம் அளிக்கவும்.
சகோதரர் கேட்கிறார், தியா பணம் எனும் தொகையை தரும் இஸ்லாமிய கருத்து, அதாவது இஸ்லாத்தில் ஒருவர் மற்றவரை கொலை செய்துவிட்டால் ஏதோ காரணத்திற்காக நடந்திருக்கலாம், கொலை செய்தவரை கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தார் அவரை மன்னிக்க முடியும். தியா பணம் எனும் தொகையை வாங்கிக் கொண்டு மன்னிக்க முடியும். இதன் உட்கருத்து என்னவெனில், இப்போது ஒருவர் காரோட்டி செல்கிறார் அல்லது நடந்து செல்லும்போது ஏதோ நடக்கிறது, அல்லது விபத்தில் ஒருவர் மரணமடைகிறார். இங்கு அது கவனக்குறைவால் நடக்கிறது. இருப்பினும் உதாரணத்திற்கு ஒரு டாக்டர் அறுவை சிகிச்சை செய்கிறார். அவரது கவனக்குறைவால் அந்த நோயாளி இறந்து விட்டார் என்று நிரூபிக்கப்படுகிறது. இஸ்லாமிய சட்டம் அதற்கு மரண தண்டனை விதிக்கிறது. ஆனால் அங்கு இறந்தவரின் குடும்பத்தார் அந்த சூழ்நிலையில், சரி, அவரது எண்ணம் சரியானதாக இருந்தது, எனது பிள்ளையை வேண்டுமென்றே கொல்லவில்லை, அவரை மன்னித்து விடுகிறேன். ஆனால் கவனக்குறைவு ஒரு உயிரை காப்பாற்றும் முயற்சியில் நடந்துவிட்டால் அவருக்கு விடுதலை உண்டு. ஆனால் கவனக்குறைவால் ஏதாவது செய்திருந்தால், அதன் காரணமாக அந்த மனிதர் இறந்துவிட்டால் அதற்கு மரண தண்டனை, அவருடைய தவறு. இந்த சூழ்நிலையில் நூறு சதவிகிதம் அலட்சியத்தால் ஏற்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டால், அப்போது அந்த குடும்பத்தினர் அலட்சியத்தால் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று மன்னித்து விட்டால் எதுவும் வாங்காமலும் அவர்கள் அவனை மன்னிக்கலாம். ஒரு ரூபாய் பெற்றுக்கொண்டும் மன்னிக்கலாம், பத்து லட்சம் பெற்றுக்கொண்டும் மன்னிக்கலாம். மீண்டும் அவன் தவறு செய்யக்கூடாது என்பதற்கான அபராதமாக இருக்கலாம். இப்போது தவறு செய்து விட்டாய், உன் உயிரை எடுக்க விரும்பவில்லை, நான் மன்னிக்கிறேன், பத்து லட்சம் ரூபாய் அபராதம்.
HardofTrading.
ஆக இஸ்லாத்தில் உள்ள இந்த கொள்கை, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்தார் அபராத தொகையை வாங்கிக் கொண்டு குற்றவாளியை மன்னிக்கலாம். இதுவே ஒரு திட்டமிட்ட சதியாக கொலை நடந்திருந்தால் நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை நிச்சயம். இது போன்ற மன்னிப்பு எப்பொழுது கிடைக்கும் என்றால், மன்னிப்பு பெறும் தகுதி ஒருவனுக்கு உண்டு என்றால் கிடைக்கும். ஒருவன் வீதியில் கையெறி குண்டை வீசி அப்பாவி மக்கள் நூறு பேரை கொன்றுவிட்டால் அபராதம் கிடையாது, மரண தண்டனை நிச்சயம். புரிகிறதா? இப்போது உதாரணத்திற்கு நீங்கள் கட்டிடத் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது அலட்சியத்தால் வேலை செய்பவர் மின்சார விபத்தில் இருக்கிறார். அது கட்டிட சொந்தக்காரரின் தவறாகும். இப்போது அவரது குடும்பத்தார் நான் மன்னிக்க தயாராக உள்ளேன், என் கணவர் தினமும் எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் தருவார் என்று கூறலாம். இப்போது எனது மொத்த வாழ்க்கைக்காக நான் ஐந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டால் எவ்வளவு தர முடியும்? ஒரு ஆண்டிற்கு இருபத்தைந்தாயிரம். ஐந்து லட்சத்திற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இருபது ஆண்டுகள் ஆகும். அதை மொத்தமாக நான் இப்போது வாங்கினால் அந்த ஐந்து லட்சத்தை நான் எங்காவது முதலீடு செய்து மாதத்திற்கு நான்காயிரமோ ஐந்தாயிரமோ பெறலாம். சரியா?
ஆகவே நான் அவனை மன்னித்து அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு என்னால் வாழவாவது முடியும். இதில் பல கோணங்கள் உள்ளன. இது மட்டுமல்ல, நான் உதாரணங்களைத்தான் தருகிறேன். இதன் மூலம் என்ன நடக்கிறது? இந்திய சட்டத்தின்படி மரண தண்டனை முடிந்துவிட்டது. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவரின் மகன் இறந்து விட்டான். அவர்கள் என்ன செய்வார்கள்? அரசாங்கம் அவர்களை பார்த்துக் கொள்ளுமா? சம்பாதிக்கும் நபர் இறந்து விட்டார், மனைவியும் குழந்தையும் தெருவில் நிற்கிறார்கள். அரசாங்கம் உதவி செய்யுமா? இல்லை. ஆனால் இங்கு அவர்களுக்கு ஈட்டுத் தொகை கிடைக்கிறது. அதை அவர்கள் முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதை வைத்து அவர்கள் வாழ்வின் தேவைகளில் சில பகுதிகள் நிறைவேறிவிடும். இழப்பை மொத்தமாக ஈடு செய்ய முடியாது. சில நேரங்களில் அந்த நபரை எதுவும் வாங்காமலும் மன்னிக்கலாம். ஆகவே பலவாறான சூழல்களில் இரு சாராரின் நன்மையை கருதி இஸ்லாம் இதை அனுமதிக்கிறது. இதுவே எனது பதில்.